அமைச்சர் உதயநிதி, அமைச்சர் சேகர் பாபு, ஆ ராசா இவங்க 3 பேரும் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிட்டாங்க, அதனால இவங்க 3 பேரையும் பதவி நீக்கம் பண்ணணும்னு இந்து முன்னணி சார்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இவங்க 3 பேரும் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுனது தப்பு தான், ஆனா அது அவங்களோட பதவியை பறிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க 3 பேரையும் அந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஆனா இப்ப நான் பேச வந்திருக்கிறது இந்த கேஸை பத்தி கிடையாது. இந்த கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்கல்ல, அனிதா சுமந்துங்கிற நீதிபதி, அவங்க இந்த சனாதன சர்ச்சை சம்பந்தமா சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்துக்களை பத்தியும் அந்த கருத்துக்கள்லாம் உண்மையானா அதெல்லாம் அப்படியே நடைமுறைக்கு வந்தா கவுண்டர்கள், தேவர்கள், வன்னியர்கள்லாம் எவ்வளவு கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாவாங்கன்றதை பத்தியும் தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவா பார்க்க போறோம். ரைட், அந்த அனிதா சுமந்துங்கிற நீதிபதி இந்த சனாதன சர்ச்சை சம்பந்தமா பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுல 2 முக்கியமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்னு, நம்ம ஊர்ல நிலவர ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் ஜாதிய கொடுமைகளுக்கும் அரசாங்கம் ஜாதி அடிப்படையில சலுகை கொடுக்குது பாத்தீங்களா, அது ஒரு முக்கியமான காரணம்ங்கிறத. ரெண்டாவது, நம்ம ஊர்ல இருக்கிற ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் ஜாதிய கொடுமைகளுக்கும் நீங்க எப்ப பார்த்தாலும் வர்ணாசிரமத்தையே வம்பு கிழக்கிறீங்க. வர்ணாசிரமம் மட்டுமே ஜாதி கொடுமைகளுக்கு காரணம் கிடையாது. இன்ஃபேக்ட் வர்ணம்ங்கிறதும் ஜாதிங்கிறதும் பிறப்பின் அடிப்படையிலேயே கிடையாது, அது செய்யும் தொழிலை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறத. இந்த வர்ணாசிரம மேட்டருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாதிகளுக்கெல்லாம் சலுகை கொடுக்கறதுனால தான் ஜாதி வளருதுங்கிற இந்த உருட்டை பிடிச்ச ஒரு உரி உரிச்சு விட்டு வந்துடுறேன். இந்த ஜாதி அடிப்படையிலான சலுகைகளாலையும் ஜாதி சர்டிபிகேட்டாலையும் தான் ஜாதி அப்படியே ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிற்குதுங்கிற இந்த உருட்டை இந்த ஜட்ஜம்மா மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் உருட்டி இருக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் ஒன்னை எப்போ கொண்டு வந்தாங்களோ இந்தியாவில், அன்னையிலிருந்து இப்படி உருட்டுறவங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க, இன்னைக்கும் உருட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? நாமெல்லாம் அந்த அளவுக்கு நல்லவனுங்களா? ஜாதி சர்டிபிகேட்டால தான் நமக்கு ஜாதி தெரியுமா? நாளைக்கு கவர்மெண்ட்ல ஜாதி சார்பாக சலுகை கொடுக்கறத நிப்பாட்டி ஜாதி சர்டிபிகேட் கொடுக்கறதையும் நிப்பாட்டிட்டா நாமெல்லாம் ஜாதியை மறந்துடுவோமா? நாமெல்லாம் அவ்வளவு நல்லவனுங்களா என்ன? இதுல பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, நம்ம ஆளுங்க 90% ஆட்களுக்கு ரிசர்வேஷனை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்க அவங்க ஜாதி ரிசர்வேஷன் கேட்டகரிக்குள்ள வருமா வராதான்னு நம்ம ஆளுகளுக்கு 90% ஆளுகளுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஏதாவது சீட்டு கிடைக்கிற மாதிரியோ இல்லை கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிற மாதிரியோ ஒரு வாய்ப்பு இருந்தாதான், ஓ நம்ம ஜாதி இந்த ரிசர்வேஷன் கேட்டகரிக்குள்ள இருக்குதா, நமக்கு இந்த கோட்டாவில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி தெரியுமே தவிர, பொதுவான ஆட்கள் 90% ஆளுகளுக்கு இந்த இடஒதுக்கீடை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம ஆளுங்க அத்தனை பேருக்கும் 100% ஆளுகளுக்கும் ஜாதியை பற்றி தெளிவாக தெரியும். எது புழங்குற ஜாதி, எது புழங்காத ஜாதி, நாம என்ன ஜாதி, அவன் என்ன ஜாதி, எந்த ஜாதியை கோயிலுக்குள்ளே விடலாம், எந்த ஜாதியை கோயிலுக்குள்ளே விடக்கூடாது, எந்த ஜாதிக்கு தண்ணியை சொம்புல கொடுக்கலாம், எந்த ஜாதிக்கு தண்ணியை கையை ஒட்ட சொல்லி ஊற்றணும், யாரை கிட்ட சேர்க்கலாம், யாரை கிட்ட சேர்க்கக்கூடாது, எந்த ஜாதி பொண்ணை லவ் பண்ணலாம் பண்ணக்கூடாது, எந்த ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் பண்ணக்கூடாது, எல்லாமே நம்ம ஆளுங்க 99% பேருக்கு தெரியும். இதையெல்லாம் ஜாதி சர்டிஃபிகேட் தான் நம்ம ஆளுகளுக்கு சொல்லி கொடுத்ததா? ஜாதி சர்டிஃபிகேட்டை பார்த்து தான் இந்த விவரத்தையெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம ஆளுங்க அத்தனை பேரும் வீட்லயே சொல்லி கொடுக்குறான், பிறந்த குழந்தைக்கே சொல்லி கொடுக்குறான். நீ இந்த ஜாதி, அவன் இந்த ஜாதி, நீ அவனோட புழங்கலாம் புழங்கக்கூடாது, நீ அவனோட சேரலாம் சேரக்கூடாது, லவ் பண்ணுறதா இருந்தாலும் நீ இந்த மாதிரி ஜாதி பொண்ணா பார்த்து தான் லவ் பண்ணணும்னு அத்தனை பேரும் அவன் அவன் வீட்டில் சொல்லி கொடுக்குறான். ஆனால் வெளியில வந்து என்னங்கிறது, இந்த ஜாதி சர்டிஃபிகேட்டால தான் ஜாதி வளர்ந்துருச்சுன்னு ஒப்பாரி வைக்கிறது. சரி, இவங்கெல்லாம் ஏன் இப்படி வீட்டுக்குள்ள இவங்களே ஜாதியை சொல்லி கொடுக்க வேண்டியது, வெளியில வந்து ஜாதி சர்டிஃபிகேட்டால தான் ஜாதி வளர்ந்துருச்சுன்னு ஒப்பாரி வைக்க வேண்டியதுன்னு இப்படி ஒரு பம்மாத்து பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். ஜாதிங்கிறது, ஜாதி அமைப்பு முறைங்கிறது பிராமணர்களுக்கு நாமெல்லாம் கீழ் ஜாதியா இருக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இதை சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப ரங்கராஜ் பாண்டே இருக்கிறார்ல, ரங்கராஜ் பாண்டே ஒரு பிராமணர். பிராமணரான ரங்கராஜ் பாண்டேவும் அவரோட வாரிசுகளும் மட்டும்தான் படிப்பாங்க, அதிகாரம் மிக்க வேலைக்கெல்லாம் போவாங்க. படிப்பும் அதிகாரமும் அவங்க கையில மட்டும்தான் இருக்கும். நம்மள மாதிரி கீழ் சாதி பசங்கள்லாம் படிப்பையோ அதிகாரம் மிக்க பதவிகளுக்கு போறதையோ யோசிச்சே பார்க்காம பொச்சை மூடிக்கிட்டு பிராமணர்களை சாமின்னு கூப்பிட்டுக்கிட்டு அமைதியா இருந்தோம்னா ரங்கராஜ் என்ன சொல்லுவார்னா, ஜாதிங்கிறது நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு, ஜாதிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு அமைப்பு முறை, ஜாதிங்கிறது சயின்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஜாதிங்கிறது கண்டிப்பா இருக்குது. ஜாதியை கட்டி காப்பாத்துறத நாம் ஒரு வேலையாவே செய்யணும், அதெல்லாம் நம்மளோட ஒரு கடமை மாதிரி அப்படிம்பாரு. இதுவே சரி ரங்கராஜே சொல்லிட்டாப்புல ஜாதிங்கிறது கண்டிப்பா இருக்குது போல, ஜாதியை தவிர்க்க முடியாது போல, நாம ஜாதியை வச்சே முன்னேறுவோம் அப்படின்னு ஜாதி சர்டிபிகேட்டை வாங்கிக்கிட்டு நேரா எனக்கு ஐஐடியில் சீட்டு கொடுங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கொடுங்க, நான் அதிகாரத்தில் போய் உக்காரணும், அதனால ஐஏஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ்ல எனக்கு என் ஜாதிக்கு கோட்டா கொடுங்க அப்படின்னு போனீங்கன்னா அதே ரங்கராசு என்ன சொல்லுவார்னா, எங்கடா இருக்குது ஜாதி, அப்படியே ஓடி போயிரு, ஜாதி சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்துட்டான், எங்கடா இருக்குது ஜாதி அப்படின்னு ஒரு ஏறு ஏறுவாப்புல. இதுதான் இதுல இருக்கிற பித்தலாட்டமே. உஸ்ஸு இஸ்ஸு பிராமணர்களை சாமின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு கொத்தடிமையா இருக்க தயார்னா ஜாதி இருக்குது. அதே ஜாதியை வச்சு முன்னேறி பிராமணர்களையே டாமினேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஜாதியாவது தொலைச்சு போடுவோம் பார்த்துக்க, எங்கடா ஜாதி சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு எகிருவாங்க. ஜாதி கிடையாது, அவ்வளவுதான். இப்போ அந்த வர்ணாசிரம மேட்ருக்கு வர்றேன். இந்த ஜாதி சலுகைகள் உருட்டு மாதிரியே வர்ணாசிரமத்துக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற இந்த உருட்டும் ரொம்ப நாளா உருட்டப்படுற ஒரு உருட்டு தான். இதுலயும் புரிதலுக்காக அதே ரங்கராஜ் பாண்டேவையே எடுத்துக்கலாம். ரங்கராஜ் பாண்டேவோட ஜாதிங்கிறது பேருக்கு பின்னாடி சொல்லியிருக்கிறாரு பார்த்தீங்களா, பாண்டே, அதுதான் அவரோட ஜாதி. நம்ம ஊர் ஐயர் ஐயங்கார் மாதிரி. ஆனா நம்ம ஊர் ஐயர் ஐயங்கார்கள் ஆகட்டும், பாண்டேக்கள் ஆகட்டும், பண்டிட் ஆகட்டும், சர்மாக்கள் ஆகட்டும், இன்ன பிற வேற யாராகட்டும், இவங்க யாருமே தங்களை அவங்க ஜாதியை சொல்லி எல்லாம் அடையாளப்படுத்திக்க மாட்டாங்க, தங்களை பிராமணர்கள்னு தான் சொல்லிக்குவாங்க. பிராமணன்கிறது ஜாதி அடையாளம் கிடையாது, அது வர்ண அடையாளம். வர்ணாசிரமத்தை கட்டி காப்பாற்றணும், வர்ணாசிரமம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் நினைக்கிறதுனால தான் இந்த பிராமணன்கிற அடையாளத்தை விடாம பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல ஒரு சோகம் என்னன்னா, rangaraj Pandey மாதிரியான பிராமணர்களாலெல்லாம் தாங்கிக்கவே முடியாத, சகிச்சுக்கவே முடியாத ஒரு துயரமான சம்பவம் என்னன்னா, தங்களை பிராமணர்கள்னு ரொம்ப ஓப்பனா ரொம்ப தைரியமா சொல்லிக்க முடிகிற இவங்களால யாரு சூத்திரன் யாரு பஞ்சமன்னு சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு சூத்திரர்களும் பஞ்சமர்களும் அசுரத்தனமா வளர்ந்து நிற்கிறாங்க. யாரு சூத்திரன் யாரு பஞ்சமன்னு இவங்க சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், பின்பக்கத்தை பொளந்து விட்டுருவாங்க. அதனால தங்களை பிராமணன்னு சொல்லிக்கிறதோட இவங்க நிப்பாட்டிக்கிறாங்க. ஏன்னா பிராமணன் ஒருத்தன் இருக்கணும்னா சூத்திரன் பஞ்சமன்னு ஒருத்தன் இருந்தே ஆகணும். சூத்திரன் பஞ்சமன் இல்லாம பிராமணன் இருக்கவே முடியாது. நம்ம ஊர்ல பிராமணன் அல்லாத அத்தனை பேரும் கிட்டத்தட்ட சூத்திரர் பஞ்சமர்கள் தான். அதை ரங்கராசால ஓப்பனா சொல்ல முடியல, சொன்னா பின்பக்கத்தை பிளந்து விடுவார்கள். சோ வர்ணமும் ஜாதியும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். இதை காப்பாத்துறதுக்கு அது, அதை காப்பாத்துறதுக்கு இது. வர்ணத்தால ஜாதி, ஜாதியால வர்ணம்ங்கிறதான் பிராக்டிக்கலான உண்மை. வர்ணத்துக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு யாராவது சொன்னா சூழ தான் சிரிக்கணும். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, வர்ணாசிரம கோட்பாட்டின்படி 4 வர்ணங்கள் தான்: பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அவ்வளவுதான். பஞ்சமன்கிற ஒரு வர்ணம் கிடையாது. சோ ஐயரு, ஐயங்காரு, தீட்சிதரு, பாண்டே, பண்டிட்டு, மிஸ்ரா, சர்மா, சாஸ்திரி இந்த மாதிரியான பிராமண ஜாதிகளை தவிர நாட்டில் இருக்கிற மற்ற அத்தனை ஜாதியும் சூத்திர ஜாதி தான் கிட்ட கிட்ட ஆல்மோஸ்ட். இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நாளைக்கு நம்ம ஊர்ல இப்படி நடக்குதுன்னு வைங்க, சும்மா ஒரு கற்பனை தான், சூத்திர ஜாதி இவங்கவங்க தான் டிக்ளேர் பண்றாங்கன்னு வைங்க. கவுண்டரு, தேவரு, வன்னியரு, சக்கிலியரு, பறையரு, பல்லரு, இன்ன பிற ஜாதியினர் அத்தனை பேரும் சூத்திரர்கள் அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்கன்னு வச்சுங்க, என்ன நடக்கும் நம்ம ஊர்ல? உதாரணத்துக்கு ஒரு கவுண்டர் கிட்ட போய், ஏங்க சூத்திரரை உங்க பண்ணையில வேலை செய்யற சூத்திரர் வந்துட்டாருங்களா, அவர் எத்தனை மணிக்கு வருவாருங்க, அவரை பார்த்து பேசலாம்னு வந்திருக்கிறேங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்க, அவ்வளவுதான், கவுண்டர் அங்கேயே பாதி உயிர் விட்டுருவாரு. யோ என்னையா சொல்ற, அவனும் நானும் ஒன்னா, நானும் சூத்திரன் அவனும் சூத்திரனா, என்னையா இது அநியாயமா இருக்குதே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்வாருன்னா, ஆமுங்க சூத்திரர, ஐயரு, ஐயங்காரு, பாண்டே, பண்டிட்டு இவங்க எல்லாம் பிராமணர்கள்னா இத்தனை ஜாதியும் பிராமணன்கிற ஒரு வர்ண அடையாளத்துக்குள்ள அடங்கும்னா கவுண்டரு, தேவரு, வன்னியரு, சக்கிலியரு, பறையரு, பல்லரு அத்தனை பேரும் சூத்திர வர்ணத்துக்குள்ள அடங்குறதுல என்னங்க பிரச்சனை? எல்லாரும் சூத்திரர் தாங்க, எல்லாரும் சமந்தாங்க, அத்தனை பேரும் சூத்திரர் தாங்க, அவ்வளவுதான். சூத்திர ஜாதிக்குள்ள என்னங்க வித்தியாசம்? எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துங்க, இந்த ஜாதியும் அந்த ஜாதியும் சம்மந்தி ஆயிக்குங்க. உங்க பசங்களுக்கு வேற ஏற்கனவே கண்ணாலம்ங்கிறது ஒரு பெரிய கனவா இருக்குது. இப்ப எல்லாரும் சூத்திரர்னா உங்க பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கு உண்டான மார்க்கெட்டு பெருசாகுது, அத்தனை பிரச்சனையும் தீந்துரும், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னா அவ்வளவுதான். கவுண்டருக்கு கிருகிருன்னு வந்துடும். உடனே அமெரிக்காவில் இருக்கிற மகனுக்கு போனை போட்டுருவாப்புல, டே இங்க என்னென்னமோ சொல்றாங்கடா, நாம எல்லாரும் சூத்திரர் இல்லாமா, அது என்னமோ வர்ணாசிரம தர்மமா, சனாதன தர்மமா, இந்து தர்மமா, இனிமேல் இப்படி தானா, எல்லாரும் ஒண்ணுதானமா, இனிமேல் இந்த ஊர்ல என்னால் இருக்க முடியாதா, என்னை எப்படியாவது அமெரிக்காவுக்கு டிக்கெட்டை போட்டு கூட்டு போயிடுறா, இந்த கொடுமையெல்லாம் என்னால் கண்ணில் பார்க்க முடியாதா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாப்புல. இல்லைன்னா கிறித்துவ மதத்துக்கு மாறிடுவாங்க. கிறித்துவ கவுண்டர், கிறித்துவ வன்னியர், கிறித்துவ தேவர்னு அங்க போய் சேர்ந்துக்குவாங்க. அதுல வர்ணாசிரமம் வராதுல்ல, சூத்திரர்கள் எல்லாரையும் ஒண்ணுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அங்க போயிடுவாங்க. அதனால ரங்கராஜ் மாதிரியான பிராமணர்கள்ட்ட நான் கேட்கறது என்னன்னா, சூத்திரர்கள் யார் யாருன்னு ஓப்பனா சொல்லுங்க. சூத்திரர்கள்லாம் சேர்ந்து வர்ணாசிரம கொள்கையை சூத்தடிக்கிறத நான் பார்த்தே ஆகணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.